ஈஸியான மெத்தடில் எப்படி கிராஸ் கட்டிங் போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேக்கை கரெக்டான அளவு கட் பண்ணி எடுத்துக்கணும். சிங்கிளாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பேக்கில் ஃப்ரண்ட் அளவு தான் கட் பண்ணிடணும், நெக்கு கட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். எந்த அளவுன்னு ஸ்ட்ரெயிட் பேக்லேயே ஸ்ட்ரெயிட் கட்டிங்லேயே மார்க் பண்ணிக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டில். இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும். இதுதான் ஃப்ரண்ட்டு. இப்போது இது அப்படியே இந்த பக்கம் ஃப்ரண்ட்டு வரைஞ்சிருக்கோம்ல பேக்லேயே, அதை அப்படியே கரெக்டாக போட்டு எடுத்துக்கணும். போட்டோம்னா கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். கிராஸ் கட்டிங்க்கு பிட்டெல்லாம் கரெக்டாக. பேக்கை வந்து ஒன் இன்ச்சு மடித்து அப்படியே இந்த சைடில் கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டு நெக் அளவு இது. இப்போது இதை கரெக்டான அளவு வச்சு தேய்ச்சி எடுத்தோம்னா அந்த ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணது வந்துடும். ஈஸியாக, ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. இப்போது நம்ம மார்க் பண்ண அளவு நம்மளுக்கு தெரியுதா? அதை கரெக்டாக வச்சு கச்சா விட்டு கட் பண்ணோம்னா கிராஸ் கட்டிங் ரெடி. இப்போது இங்கே ஷேப் எடுத்துக்கலாம், ஃப்ரண்ட் ஷேப்பு. அவ்வளோதான். அர்க்காத் போட்டுக்கணும்னா கிராஸ் கட்டிங் ரெடி, ஈஸியான மெத்தடில்.